நீங்கள் எஸ்ஐஆர் கொண்டு வர்றதுக்கு இந்த கால அவகாசம் பத்தாது. இன்னைக்கு வந்து நீங்க தேர்தலை நெருங்கி கொண்டு இருக்கும் போது, இன்னைக்கு கூட்டணி பேரங்கள் பேசி கொண்டிருக்கும் போது, இன்னைக்கு வந்து இரண்டு மாத காலமே இருக்கும்போது நீங்கள் இதற்குள்ள நீங்க எப்படி நீங்க ஆறரை கோடி வாக்காளர்களை நீங்க கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களா முடிப்பீங்க? இது மிகப்பெரிய சிக்கல்ல கொண்டு போய் முடியும். இது ஆபத்தானது. நீங்க தேர்தல் முடிந்தவுடன் இதை தொடங்குங்கிறோம். நீங்க பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ள நீங்க வந்து வாக்காளர் இதை நீங்க அறிவிச்சிருவீங்க, புதிய வாக்காளர்களுக்கான அட்டை கொடுத்துருவீங்க, அறிவிச்சிருவீங்க. அப்ப இது வெறும் இரண்டு மாத காலத்துக்குள்ள எதுவுமே நடக்காது. இதுதான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு நமக்கு, வந்து மிகப்பெரிய பயமாகவும் இருக்கக்கூடிய விஷயங்கள். இது சரியான முறையில் சென்று சேராது. இதற்கு திமுகவும் உடந்தைன்னு நான் சொல்றேன்.
ntk எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டத்தை பற்றி தலைமை உறுப்பினர் seeman அவர்கள் கலந்துட்டு தான் கண்டன உரையை பேசுறாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எந்த தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்த எந்த மாநில இதுலையும் கலந்துக்கல.
இல்ல, அவரு அந்த சாருக்கு வந்தாரு, அந்த சார் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் இந்த சார் ஆர்ப்பாட்டத்துக்கு வரல. அந்த சார் ஆர்ப்பாட்டமே வந்து அது ஃபெயிலியர்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக அது வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளா இல்லை. ஏன் அப்படின்னா அந்த சாதிய ஆணவ படுகொலையை எதிர்த்து பே பேசினவர் இன்னைக்கு வந்து கெவின் ஆணவ கொலையில அது வந்து அப்பட்டமா தெரிஞ்சிச்சு, அதை பத்தி எதுவுமே பேசல.
தண்ணீர் மாநாடு மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இல்ல, மிகப்பெரிய எழுச்சியாக மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. அண்ணன் seeman அவர்களின் கருத்துக்கள் ஒவ்வொரு கடைக்கோடி இருக்கக்கூடிய அந்த தஞ்சை டெல்டா மாநிலத்தில் இருக்கிற மெய் மெய் சிலிர்த்து பார்த்தா காசு கொடுத்து வாங்க வாங்கணுங்கிற கற்பனையிலே நினைக்காத ஒரு இடத்துல இன்னைக்கு தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க தண்ணிக்கு. Chennai யில நீங்க டேங்கர் லாரி இல்லைன்னா, நான் எடுத்து சொல்றேன், டேங்கர் லாரி மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணான்னா இன்னைக்கு Chennai ஸ்தம்பிச்சிரும், ஒட்டுமொத்த Chennai யுமே ஸ்தம்பிச்சிரும். எந்த மால் இருக்காது, எந்த அப்பார்ட்மெண்ட்ல யாரும் இருக்க மாட்டான், எந்த ஐடி கம்பெனியும் இயங்காது, எந்த ஐடி கம்பெனிக்கும் எவனும் வேலைக்கு போக மாட்டான். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன். ஒரு மனுஷன் திரை பிரபலத்தோட வெளியில வர்றான், அவனை நீங்கள் திரை பிரபலத்தோட முகமா தான் நீங்க பாக்குறீங்க. அவனை களத்துல இறக்குங்க, அவனை ஐந்து வருடம் மக்களிடம் போய் செல்லு பேச சொல்லுங்க, மக்கள் பிரச்சனையில நிக்க சொல்லுங்க, அவனை உற்று நோக்குங்கள், அவனோட அசைவுகளை கவனியுங்கள், அதற்கப்புறம் நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வாங்கள். இவன் நம்மளை ஆட்சி செய்ய வேண்டுமா, இவன் நமக்கானவனா, நம் பிரச்சனைக்கானவனா என்று பார்த்து விட்டு அவனை தேர்வு செய்யுங்கள் சொல்றாரு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். எஸ்ஐஆரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி Chennai யில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஸோ அதுக்கு மு முன்னாடி பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு எஸ்ஐஆர் பற்றி. அவங்க தொண்டர்களுக்கு விரிவான விளக்கத்தை கொடுக்குறாரு. அதுக்கடுத்த அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டமும் நடக்குது tvk சார்பாக. ஸோ அவங்களோட எஸ்ஐஆர் எதிர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒரு விதத்துல ஒரு ஜனநாயக நாட்டுல இதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்த மாதிரி அரசியல் நகர்வுகள் இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாம் தமிழர் கட்சி அதை வரவேற்கிறது. நீங்கள் ஒரு தவறான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது மக்களுக்கு எதிரான ஒரு க ஒரு சட்டமோ ஒரு அதிகார துஷ்பிரயோகமோ நடக்கும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய எல்லா ஜனநாயகத்தில் உள்ள அனைவரின் கடமை. அதில் ரொம்ப தாமதமாக தன்னை உள்ளெடுத்து கொண்டு வந்திருக்கிற தவெக அவர்கள் இதை செய்தது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அதுல ஆனால் எந்த இடத்தில் எவ்வளவு தூரம் இந்த மத்திய அரசை நோக்கி இவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஏதோ மேம்போக்காக நாமளும் ஒரு ஒரு கவன ஈர்ப்புக்காக இந்த போராட்டத்தை செய்வதாக இல்லாமல் இதை உள்வாங்கிக் கொண்டு இது எவ்வளவு பெரும் ஆபத்தானது, இந்த மண்ணில் வாழக்கூடிய ஆஹ் மக்களுக்கு இது எப்படி பேர் ஆத ஆபத்தை கொண்டு போய் முடியும், இவர்களுக்கான வாக்குகள் எல்லாம் எப்படி பறிக்கப்படும், இங்குள்ள உரிமைகள் இதனால் எப்படி இழக்கப்படும், ஒவ்வொரு தொகுதியிலும் இங்குள்ள வாக்காளர்கள் இங்குள்ள மண்ணை சார்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எப்படி பறிபோகும். அப்ப இன்னைக்கு வந்து அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு கோடி வாக்காளர்களுக்கு மேல நாம் இழக்க வேண்டிய வாய்ப்பு வரும் அப்படின்னு. அப்ப இந்த ஒரு கோடி வாய் வாக்காளர்களை நாம் இழந்தோர் என்றால் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து எட்டரை கோடி ஆஹ் தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஆறு கோடி ஆறரை கோடி வாக்காளருக்கு முன்னே கிட்டத்தட்ட ஐந்து கோடியாக மாறிவிடும் என்றால் நாம் பல சட்டமன்ற தொகுதிக்கான இடங்களை நம்ம இழக்க வேண்டியிருக்கும். பாராளுமன்றத்துல இது மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு முப்பத்தொன்பது தொகுதி இருந்தது, முப்பத்தாறாக முப்பத்தைந்தாக குறையக்கூடிய வாய்ப்புகள்லாம் அங்க வரும். அப்ப நம்மளுக்கான தமிழ்நாட்டின் பிரதிநிதி பிரதிநிதிகளாக அங்க போகக்கூடியவர்களின் எண்ணிக்கை குறையும். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இதுக்குள்ள அடங்கி இருக்கு. இன்னைக்கு பீகார் தேர்தல் இதுக்கான ஒரு முன் உதாரணம். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல அங்க வந்து அறுபது லட்சம் வாக்காளர்களுக்கு மேல வந்து இல்லாம போயிருக்காங்க. அந்த அறுபது லட்சம் வாக்காளர்கள் எங்கு இடம் பெயர்ந்திருக்காங்க அப்படின்னா தென் மாவட்டங்களை தென் மாநிலங்களை நோக்கி நகர்ந்திருக்காங்க. அதுலயும் முற்றிலும் அதிகமாக நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தான் அவர்கள் வந்து வேலை வாய்ப்புக்காக உள்ள வந்திருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு கேரளா இருக்கு, இன்னைக்கு ஆந்திரா இருக்கு. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அறுபதாயிரம் அறுபது லட்சம் வாக்காளர்களை இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறைந்தது ஐம்பது லட்சத்துக்கு மேல இங்க உள்ளவர்களா இருக்காங்க. அப்ப நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்குள்ள ஒரு கோடி வாக்காளர்களை நீ நீக்கி விட்டு நாளைக்கு இங்க அறுபது லட்சம் பேரையும் இல்ல உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, நாங்க பாருங்க வெறும் நாற்பது லட்சம் தான் நீக்கி இருக்கோம், நீங்க இப்ப போட்டு வந்த கணக்கு சரியா இருக்கு பாருங்க, ஆறரை கோடி நீங்க சொன்னீங்க, ஆறு புள்ளி ரெண்டு கோடி வந்திருக்கு, முப்பது லட்சங்கிறது டபுள் என்ட்ரியா இருக்கலாம், இல்ல இறந்தவர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கை காமிப்பாங்க. சோ இந்த இடம் வந்து ரொம்ப ஆபத்தாக நடந்து அதை தான் நாம் தமிழர் கட்சி வெளியிட்டு அண்ணன் seeman அவர்கள் நேற்று மிக தெளிவாக எல்லா இடத்துலையும் பேசினதுதான். சோ நாங்கள் கேட்பது என்னன்னா, எந்த புள்ளியில் நீங்கள் வந்து இதுல இருந்து வேறுபடுறீங்க, எந்த இடத்துல இது ஆபத்துன்னு உணர்றீங்க, மக்களுக்கு எடுத்துடும். நீங்கள் வெறுமன tvk தோழர்களே உங்களோட வாக்குகளை நீங்க கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஆஹ் அது அது இது இல்லை. அதை தாண்டி இங்க வந்து நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இங்கு உள்ளவர்களின் வாக்கு பறிபோவரை தாண்டி மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களின் வாக்குகள் இங்கு சேர்க்கப்படுகிறதுங்கிற மையப்புள்ளியில் அந்த இடத்துல நீங்க பேசி ஆகணும். நீங்கள் இங்க கட்சி தொடங்கி இருக்கிறது இந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கு, இந்த மண்ணின் வளங்களை, இந்த மண்ணின் மக்களுக்கான நலன்களை, இவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவது அந்த கட்சி. அது இங்க தொடங்கப்படுற எந்த கட்சியா இருந்தாலுமே. ஆனால் நீங்கள் அந்த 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 புள்ளியிலிருந்து நீ விலகி நீங்க தமிழ் தேசியத்தை பேசுகிறேன்னு சொல்றதுலயோ, இல்ல இந்த மக்களுக்காக நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீர்கள் சொல்லியிருக்கிறீர்களோ, எந்த இடத்தில் நீங்க நியாயப்படுத்துறீங்க?
விஜய் அவர் பேசுற இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா தவெக தோழர்கள்லாம் போனால் அந்த இது எஸ்ஐஆர் ஃபார்ம் தரமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அவரோட புரிதலை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இது இது அவருக்கு எழுதி கொடுத்தவங்க அவருக்கு அப்படி சொல்லல. நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு பிஎல்ஓ அதிகாரி என்ன பண்ணுவாருன்னா, அவர் ஒட்டுமொத்தமாக அந்த பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாகத்துக்குன்னு ஒரு எண் இருக்கும், ஐநூறு அறநூறுன்னு அந்த பாகத்துக்கு இருக்கக்கூடிய வாக்குகள், அது வந்து அந்த வாக்குகளுக்குரிய வாக்காளர்களுக்குரிய அடையாள அட்டையை அவர் சரிபார்க்கறதுக்கு வருவார்.
அதிகாரி
அப்ப இந்த ஒட்டுமொத்த படிவமும் அவர் கையில தான் இருக்கும். ஒவ்வொரு படிவத்திலும் அந்த வாக்காளரின் புகைப்படம் இருக்கும், அவரின் அவரோட வீட்டு முகவரி இருக்கும், அத்தனை விவரங்களும் இருக்கும், அவரோட எபிக் நம்பர் இருக்கும், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த படிவத்துல நீங்கள் நிரப்பக்கூடிய இடங்கள் என்ன, இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் சீர்திருத்தம் நடக்கும்போது உங்கள் பேர் அதில் இருந்ததா, இல்லை என்றால் இந்த பகுதியை நிரப்ப வேண்டும், இருந்தது என்றால் இந்த பகுதியை நிரப்ப வேண்டும், இடது பக்கம் வலது பக்கம், இவ்வளவுதான் அந்த ஃபார்மோட இது. அப்புறம் அவரோட கையெழுத்து அங்க இருக்கணும். இதை ஒட்டுமொத்தமாக பிஎல்ஓ கையில தான் இருக்கும், வேற யார்ட்டையும் கொடுக்க மாட்டாங்க. அதுதான் அதுதான் சட்டம், அதுதான் அவங்களோட இது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு வீட்டு வீடுகளுக்காக வருவாங்க. அந்த வீட்டுல இப்போ ஒரு அஞ்சு வாக்கு இருக்கு அப்படின்னா, என்னோட மனைவிக்கு இருக்கு, என் மகனுக்கு இருக்கு, என் அப்பாவுக்கு இருக்கு, அம்மாவுக்கு இருக்குன்னா, அப்ப நான் இருக்கேன். அந்த அஞ்சு பேர்ல யார் இருக்காங்களோ, மிற்றவங்க வேலைக்கு போயிருந்தாங்க இல்ல வெளி ஊர்ல இருக்காங்கன்னா, அவங்களோட படிவங்களை தான் அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. மித்தபடி நீங்கள் உங்கள் கட்சியை சேர்ந்தவர், இவர் இந்த கட்சியை சேர்ந்தவர் கையில கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க கூடாது. அதுதான் இன்னைக்கு தொடர்ச்சியாக மிகப்பெரிய பணி அழுத்தம் வந்திருக்கு. இங்க ஆளக்கூடிய கட்சிகள் திமுக மற்றும் இதை இதுக்கு முன்னாடி இந்த அதிமுக மிகப்பெரிய அளவுல அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. இங்க போகக்கூடிய பிஎல்ஓ அதிகாரிகளிடம் மிகப்பெரிய அளவுல அதி அழுத்தத்தை கொடுக்கறனாலையும் இவர்களுக்கு பெரிய பணி சுமை உண்டாகிறனாலையும் இன்னைக்கு வேலை நிறுத்தத்தை அறிவிக்கிறாங்க. அப்ப இது வந்து நடக்குதா அப்படின்னா உண்மையாக நடக்குது. எல்லா இடத்துலயும் இவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி, ஏன்னா இங்குள்ள அதிகாரிகள் மத்திய அரசின் அதிகாரிகள் கிடையாது, மாநில அரசின் அதிகாரிகள் தான் இங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இவர்களை வந்து மடைமாற்றும் விதமாக, இவர்களை வந்து அச்சுறுத்தும் விதமாக மிரட்டியும் இவர்கள் கேட்கப்படுகிறார்கள், பறிக்க கொடுங்க நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே கூட போற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான் கூட போறாங்க. அப்போ இந்த இந்த தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக கொடுத்திருக்கு. இதற்காக மிகப்பெரிய அளவில் வந்து டெல்லியில கூப்பிட்டு தேர்தல் ஆணையம் வந்து எல்லா கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகளாக அனைவரும் கலந்து கொண்டாங்க. அந்த மிகப்பெரிய மாநாடு நடந்தது. அதுல நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்காக அழைக்கப்பட்டிருந்தாங்க. அதிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது எண்ணிக்கையில் நபர்கள் சென்றாங்க. சென்று அவர்களுக்கு பாடம் எடுக்கப்பட்டது. ஒரு பிஎல்ஓ கிட்ட நீங்க எப்படி இருக்கணும், ஒரு பிஎல் பிஎல்ஏ ஒன் அப்ளிகேஷன் எப்படி இருக்கணும், பிஎல்ஏ டூ அப்ளிகேஷன் எப்படி நிரப்பணும், யாரிடமெல்லாம் படிவம் வாங்கணும், உங்களுடைய வாக்காளர் முகவர்கள் எப்படி நீங்க நியமிக்கணும், இதை ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு பாடம் எடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு தாசில்தாரும் இங்குள்ள அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் மூலமாக ஒரு கலந்தாய்வு போடப்பட்டது. இந்த மாதிரி வர்றாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இதுல வந்து ஆட்சேபனை இருக்கா, இன்னைக்கு வந்து அறுநூத்தி ஐம்பது பூத் இருக்கிற இடத்துல இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஒவ்வொரு ஆயிரத்தி இருநூறு வாக்குகளுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பாகத்தை நாங்க வந்து இன்னொரு இதுக்கு பிரிக்கிறோம். இப்ப சப்போஸ் வந்து உங்க பாகத்துல வந்து ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் இருக்கு அப்படின்னா, ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் இருக்குன்னா ஆயிரத்தி இருநூறு மட்டும்தான் அதுல இருக்கணும், அதுக்கு மேல அதுல வைக்கக்கூடாது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல இருக்கக்கூடிய வாக்குகள் இருக்கக்கூடியது அந்த முந்நூறு வாக்கு இருக்குன்னா அடுத்து இதுக்கு அவங்க மாத்துறாங்க. இதுக்கான கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது, அதற்கு ஆட்சேபனைகள் தெரிவிச்சாங்க. இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த வரைமுறைகள் நடந்து சரியாக நடந்து கொண்டிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சரி, நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன என்ன அப்படின்னா, நீங்கள் எஸ்ஐஆர் கொண்டு வர்றதுக்கு இந்த கால அவகாசம் பத்தாது. இன்னைக்கு வந்து நீங்க தேர்தலை நெருங்கி கொண்டிருக்கும் போது, இன்னைக்கு கூட்டணி பேரங்கள் பேசி கொண்டிருக்கும் போது, இன்னைக்கு வந்து இரண்டு மாத காலமே இருக்கும்போது, நீங்கள் இதற்குள்ள நீங்க எப்படி நீங்க ஆறரை கோடி வாக்காளர்களை நீங்க கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களா முடிப்பீங்க? இது மிகப்பெரிய சிக்கல்ல கொண்டு போய் முடியும், இது ஆபத்தானது. நீங்க தேர்தல் முடிந்தவுடன் இதை தொடங்குங்கிறோம். நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய கோரிக்கையை தான். தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க இதை தொடருங்க, அடுத்த தேர்தல் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அவகாசம் இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு நீங்கள் வந்து இதை முறைப்படுத்துங்க, முறைப்படுத்தி எடுத்துட்டு போங்கிறது தான் நாங்க வைக்கக்கூடிய கேள்வி. அப்ப இதெல்லாம் இல்லாமல் நீங்க வெறுமனையே நீங்கள் வந்து இதை வந்து இவ்வளவு வேகத்தோடு நீங்க பண்றதுக்கு காரணம், இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல ஒரு மறைமுகமாக நீங்கள் வந்து வாக்காளர்களை சேர்ப்பதும் உங்களுக்கானவர்களை நீங்கள் வாக்காளர்களாக மாற்றுவதும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, இப்ப என் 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 வீட்டுக்கோ இல்ல ஒரு கட்சிக்காரர் வீட்டுக்கோ நீங்க போறீங்க அப்படின்னா இவர் இந்த கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிறது நன்கு தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன காரணம் வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு வந்து இதுல இருந்து உங்க நீங்க ஆதார் கார்டுக்கும் உங்களோட பேருக்கும் பொருத்தம் இல்லை, அதனால இந்த தடவை நீங்கள் மறுபடி போய் பேசுறதுக்கான காலமே கிடையாது.
நீங்க பிப்ரவரி ஏழாம் தேதிக்குள்ள நீங்க வந்து வாக்காளர் இதை நீங்க அறிவிச்சிருவீங்க, புதிய வாக்காளர்களுக்கான அட்டை கொடுத்துருவீங்க, அறிவிச்சிருவீங்க. அப்ப இது வெறும் இரண்டு மாத காலத்துக்குள்ள எதுவுமே நடக்காது. இதுதான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு, நமக்கு வந்து மிகப்பெரிய பயமாகவும் இருக்கக்கூடிய விஷயங்கள். இது சரியான முறையில் சென்று சேராது. இதற்கு திமுகவும் உடந்தைன்னு நான் சொல்றேன். திமுக என்ன செய்திருக்கு, திமுக இதற்கு முன்னாடி என்ன செய்தது என்றால், இவர்களும் வாக்காளர்களை சேர்த்துக்கொண்டு கள்ள ஓட்டு போட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, ஒரு போலி வாக்காளர்களை வைத்துக்கொண்டு இந்த விஷயங்கள்லாம் அவங்க தி திருமங்கலம் ஃபார்முலால ஆரம்பிச்சு கரூர் ஈரோ ஃபார்முலா எல்லாமே வந்து ஈரோடு ஃபார்முலா எல்லாமே இவங்களும் செஞ்சிருக்காங்க. அதனால அவங்க வந்து இதுல வந்து பாதிக்கப்படுவாங்கிற அவங்க யோசிக்கிறாங்க. அதனால மௌனமாக பின்னாடி இருந்து கொண்டு இவர்கள் வந்து இதை எதிர்ப்பது போல எதிர்க்காங்களே தவிர மற்றபடி இவங்களுக்கும் மிகப்பெரிய அளவுல வந்து இதுல வந்து இது இருக்கு, பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு.
அப்ப இவங்களும் அந்த இந்த இவங்க எப்படி வட இந்திய வாக்காளர்களை இங்க கொண்டு வந்து திணிக்கிறாங்களோ அந்த மாதிரி அவர்களும் இந்த வட இந்திய வாக்காளர்களையும் இவர்களுக்கானவராக மாற்றக்கூடிய வேலையும் செய்வார்கள். நாளைக்கு இந்த இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, ஒரு நூறு ஓட்டு இருக்கு அப்படின்னா இந்த நூறு ஓட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும், ஓ நூறு ஓட்டு சரி இவங்க வந்து சேர்க்கப்பட்ட ஓட்டு, இதுல நம்மளுக்கு எப்படி வாக்குகளை மாத்தலாம் அப்படிங்கிற கோணத்துலதான் திமுக சிந்திக்குமே தவிர உண்மையாக நேர்மையாக இதை எதிர்கொண்டு இந்த வாக்குகள்லாம் சரியாக இருக்க வேண்டும், இந்த வாக்குகள் ஆஹ் இரண்டு இடத்துல வாக்குகள் இருக்கக்கூடாது, இல்லை இறந்தவர்கள் வாக்குகள் இருக்கக்கூடாது, இறந்தவர் வாக்குகள்லாம் நீக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அது நகராது. தனக்கு என்ன சாதகமா இருக்குமோ அதை மட்டும் தான் செய்யும்.
ntk எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டத்தை பற்றி தலைமை உறுப்பினர் seeman அவர்கள் கலந்துட்டு தான் கண்டன உரையே பேசுறாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எந்த தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்த எந்த மாற்ற இதுலையும் கலந்துக்கல.
இல்ல, அவரு அந்த சாருக்கு வந்தாரு, அந்த சார் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் இந்த சார் ஆர்ப்பாட்டத்துக்கு வரல. அந்த சார் ஆர்ப்பாட்டமே வந்து அது ஃபெயிலியர்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக அது வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளா இல்லை. ஏன் அப்படின்னா அந்த சாதிய ஆணவ படுகொலையை எதிர்த்து பே பேசினவர் இன்னைக்கு வந்து கெவின் ஆணவ கொலையில அது வந்து அப்பட்டமா தெரிஞ்சிச்சு, அதை பத்தி எதுவுமே பேசல. ஸோ இது வந்து மிகப்பெரிய அவருக்கு பின் பின்னடைவா போயிருங்கிற ஒரே காரணத்துக்காக இதை வந்து தான் இல்லாமல் அதை வந்து நடத்தணும்னு பாக்குறாரு. இது வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு மேம்போக்காக ஒரு அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய திமுக, கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக, இந்த கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பாஜகவை மேம்போக்குல நம்ம பேசிட்டு போவோம், நாளைக்கு ஏதாவது நம்மளுக்கு சிக்கல் வரக்கூடாது, நாம நின்னோம்னா அது வந்து வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக இவர் பதுங்குறாருன்னு தான் அர்த்தம். எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பூ இதில் நடக்கலாம். ஏன்னா நம்ம குடுமி வந்து இன்னைக்கு வந்து சிபிஐ கையில இருக்கு, கரூர் சிக்கல் அங்க மாட்டிக்கிட்டு நிக்குது, அதனால நம்ம நாளைக்கு பேசு கேள்வி கே என்ன சொல்றது, நம்மளை கேள்வி கேட்கும் இதுக்கு அவங்க வந்துடும், நாளைக்கு நமக்கும் சம்மன் வரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் அமைதியா இருக்காரு.
தண்ணீர் மாநாடு மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இல்ல, மிகப்பெரிய எழுச்சியாக மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. அண்ணன் seeman அவர்களின் கருத்துக்கள் ஒவ்வொரு கடைக்கோடி இருக்கக்கூடிய அந்த தஞ்சை டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறோம் மெய் மெய் சிலிர்த்து பார்த்தாங்க. அவ்வளவு ஆரவாரம், அவ்வளவு பெரிய கூட்டம் அந்த இடத்துல வந்து அந்த பூதலூருங்கிற இடத்துல நாங்கெல்லாம் வந்து இவ்வளவு கூட்டம் சேருமா அப்படின்னு நாங்க ரொம்ப இதா கவலையோடு நின்ன இடத்துல மக்கள் நிக்க இடம் இல்ல, சாலையில முதற்கொண்டு நின்றுகிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டமும் அவர்கள் பேசியதும் அவர்களெல்லாம் கண் கண்ணீர் வந்தது. ஓ, இவ்வளவு தூரம் தண்ணீரை பத்தி ஒரு மகன் வகுப்படுத்தார் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல அந்த இடத்துல. அது வந்து எந்த ஒரு அரசியல் கல் கட்சியும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யாத ஒன்றை அன்று அண்ணன் அவர்கள் செய்து காட்டினார். ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை அங்கு நடத்தினோம். ஒரு தண்ணீர் தேவை என்ன, தண்ணீரை எப்படியெல்லாம் நாங்கள் வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து அதோட அதோட ஆரிஜின் சொல்லல, அதை அதை உருவாக்கக்கூடிய இடத்துல இருந்து நாம் எப்படி நகர்ந்து வந்துட்டோம், அதை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருந்து அந்த பொறுப்பும் கடமையிலிருந்து எப்படி நகர்ந்து வந்திருக்கோம், இதனால் இந்த சூழலில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்கள் என்ன, நாம் எந்த இடத்துல சிக்கி நிக்கிறோம், இதனால் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட போறாங்கன்னு ஒரு பெரிய நீண்ட பாடம், ஒரு ஒரு வரலாற்று ஆய்வுகளை எடுத்து அந்த தரவுகளை நேரடியாக கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு அரசியல் பயிலரங்கம் பார்த்திருக்கவே மாட்டாங்க. எல்லாமே வந்து ஒரு ஏஐ டெக்னாலஜி மூலமாகவும் ஆஹ் தரவுகளும் எடுத்து அவங்க பிரசன்டேஷன் மாதிரி போட்டு அண்ணன் அவர்கள் ஒவ்வொன்றாக ஒரு மான், ஒரு அணில், ஒரு ஆஹ் சிங்கம், புலி, அதுல ஆரம்பிச்சு மனிதர்ல இருந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு வந்து என்னது ஆஹ் காரு காருக்கு பின்னாடி அதெல்லாம் அதெல்லாம் வந்து சும்மா போற போக்குல சொன்னல, உண்மையாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய நடந்த விஷயங்களை தான் நம்ம எடுத்து பேசுறோம்.
கார் கார் டிக்கி பின்னாடி நாலு குடம்.
ஒரு பாம்பு எப்படி தண்ணிக்காக அலைஞ்சது, கஷ்டப்பட்டது, இன்னைக்கு யானைகள் எப்படி உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் இன்னைக்கு வந்து காட்டை விட்டு இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் ரோட்ல நிக்குது. எப்படியாவது ஏதாவது நம்மளுக்கு கிடைத்து விடாதா, நம்மளுக்கு ஏதாவது உணவு கிடைச்சிடாதா, தண்ணீர், அந்த இடத்துக்கு நகர்ந்து கொண்டு வந்ததுக்கு யார் காரணம்? நம்ம ரெண்டு பேரும் தான் காரணம், நாம தான் காரணம். ஆட்சியாளர்களை குறை சொல்லி பிரச்சனை, நாம் தேர்ந்தெடுத்தது நாம தானே. அப்ப தொடர்ச்சியாக நீங்கள் என்ன செய்றீங்க? இவர் இல்லைன்னா அவரு, அவர் இல்லைன்னா இவர், ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நம்மளை விட்டு அவங்களுக்கு நாதி இல்ல, நீ செஞ்சாலும் சரி நான் செஞ்சாலும் சரி நம்மளை ரெண்டு பேருக்குள்ள பிரிச்சுக்குவோம். அந்த இடத்துக்கு நவுந்துட்டாங்கல்ல. இப்ப எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக நீங்க அந்த இடத்துல தானே இருக்கீங்க. ஒட்டுமொத்தமாக ஓகே எம்ஜிஆரா இல்ல கலைஞரா, அதுக்கப்புறம் என்னப்பா ஸ்டாலினா, அப்புறம் ஜெயலலிதாவா, இப்ப அடுத்து என்னப்பா உதயநிதி, இப்படிதான போக்குகளை நீங்கள் இப்ப வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய இலவசங்களுக்கும் கொடுக்கக்கூடிய சலுகைகளுக்கும் இல்ல சாதிகளாக பிரித்து கொடுக்கும் இதெல்லாம் தான் உங்களுக்கு கண்ணுல தெரிஞ்சே தவிர, ஐயோ இன்னைக்கு வந்து நாம வந்து காசு கொடுத்து வாங்க வாங்கணுங்கிற கற்பனையிலே நினைக்காத ஒரு இடத்துல இன்னைக்கு தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க தண்ணிக்கு.
நீங்க குடிதண்ணி இல்ல, வீட்டுக்கு உபயோகத்துக்கான தண்ணிக்கே நீங்க டேங்கர் லாரியில வாங்கி தான் நீங்க நிரப்ப வேண்டியது இருக்கு. Chennai யில நீங்க டேங்கர் லாரி இல்லைன்னா, நான் எடுத்து சொல்றேன், டேங்கர் லாரி மட்டும் ஸ்ட்ரைக் பண்ணான்னா இன்னைக்கு Chennai ஸ்தம்பிச்சிரும், ஒட்டுமொத்த Chennai யுமே ஸ்தம்பிச்சிரும். எந்த மால் இருக்காது, எந்த அப்பார்ட்மெண்ட்ல யாரும் இருக்க மாட்டான், எந்த ஐடி கம்பெனியும் இயங்காது, எந்த ஐடி கம்பெனிக்கும் எவனும் வேலைக்கு போக மாட்டான். குளிச்சாதானே, தண்ணியே இருக்காது. அப்ப எந்த இடத்துல வந்து நவுந்து நிக்கிறோம்? அவங்கிட்ட நீங்க காசு கொடுத்து நீங்க வாங்கலான்னா வண்டி நின்றோம். இவனுக்கு எப்படி தண்ணி கிடக்குது? எல்லாருக்கும் தண்ணி இல்லைல்ல, இவனுக்கு எப்படி தண்ணீர் கிடைக்குது? பற்றாக்குறையே இல்லாம தண்ணீர் அவனால கொண்டு வந்து கொடுக்க முடியுது இல்ல. அப்ப எந்த இடத்துக்கு நீங்க நவுந்திருக்கீங்க? இதெல்லாம் தான் அண்ணன் seeman அவர்கள் பேசினாங்க, இதெல்லாம் தான் மக்களிடம் எடுத்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்ப இது முக்கியமா சினிமா மோகத்துல சினிமாவை மட்டுமே வைத்துக்கொண்டு பஞ்சு டைலாக் பேசிக்கொண்டு அதை மட்டுமே மூலதனமா வைத்துக்கொண்டு ஒருத்தர் வென்று விடுவார், ஒருத்தர் வந்து இந்த மக்களிடம் நேரடியாக வந்து அவரோட சினிமா பலத்தை வந்து வென்று விடுவார்னு நீங்க அவருக்கு பின்னாடி போயிட்டு விஜய் நல்லவர்தாப்பா அப்படின்ட்டு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன். ரொம்ப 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 உன்னிப்பா நீங்க கேட்க வேண்டிய கருத்து. அவர் அவ்வளவு அருமையா தெளிவா சொல்லியிருக்காரு. ஒரு மனுஷன் திரைப்பிரபலத்தோட வெளியில வர்றான், தயவு செய்து எல்லாரும் அதை கேளுங்க. திரைப்பிரபலத்தோட வெளியில வர்றான், அவனை நீங்கள் திரைப்பிரபலத்தோட முகமா தான் நீங்க பாக்குறீங்க. அவனை களத்துல இறக்குங்க, அவனை ஐந்து வருடம் மக்களிடம் போய் செல்லு பேச சொல்லுங்க, மக்கள் பிரச்சனையில நிக்க சொல்லுங்க, அவனை உற்று நோக்குங்கள், அவனோட அசைவுகளை கவனியுங்கள். அதற்கப்புறம் நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வாங்கள். இவன் நம்மளை ஆட்சி செய்ய வேண்டுமா, இவன் நமக்கானவனா, நம் பிரச்சனைக்கானவனா என்று பார்த்து விட்டு அவனை தேர்வு செய்யுங்கள் சொல்றாரு. இது எவ்வளவு முக்கியமான வார்த்தை. இதைத்தானே சொல்றோம், இது ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? அப்ப அண்ணன் seeman அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க உற்று நோக்குங்க. இன்னைக்கு கட்சி ஆரம்பித்த முதல் இயக்கமாக இருந்து கட்சியிலிருந்து இன்னைக்கு வரை எந்த இடத்தில் இவர் மக்களை விட்டு அந்நியப்பட்டிருக்கார்? மக்களுக்கான எந்த திட்டங்களிலிருந்து, எந்த நாசகர திட்டங்களை எதிர்க்கிறதுல அவர் அந்நியப்பட்டிருக்கார்? எந்த இடத்துல அவர் வந்து ஆஹ் தன்னை வந்து ஆஹ் அந்த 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 ஒட்டுமொத்த போராட்டங்களிலிருந்து விலகி நின்றிருக்கார்? இல்லை அவர்களுக்கு ஆதரவா பேசியிருக்கார்? ஸ்டெர்லைட் போராட்டம், எட்டு வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம், எந்த இடத்துல அண்ணன் வெளியே இருக்க? இன்னைக்கு இன்னைக்கு எல்லா கல்லுக்குட்டை க எல்லா கண்ணையினருக்கு மாறி இருக்காங்களே, ஓ அத்தனை ஆஹ் ஆற்று ஓரங்கள் இருக்கிறவர்கள், கரையோரங்கள்லாம் அப்புறப்படுத்தியிருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் ஆதரவாக நிக்கலையா அண்ணன்? அப்ப யாரை நீங்க தலைவனாக இயக்க வேண்டும், யாரை நீங்கள் ஆஹ் ஒரு ஒரு ரசிகராக சினிமாவில் மட்டும் நீங்க பார்க்க வேண்டும், ஒரு ஒரு வித்தியாசம் நீங்க பார்க்கணும்ல. ரொம்ப நான் வந்து இந்த இந்த காணொலி மூலமாக ஐயா ஜேம்ஸ் வசந்தனுக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மிக தெளிவா இருந்தது. ஸோ இந்த இந்த புரிதலை இந்த ஜென்சி கிரௌடுன்னு சொல்றோம்ல, இந்த தொண்ணூறுக்கு அப்புறம் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களை போன்றவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு அதிகமா இருக்கிறது. அதைத்தான் அண்ணன் திருப்பி திருப்பி சொல்றாரு. நீங்கள் இன்னும் வந்து அரசியல் பயிலுங்கள், அரசியல் பாடத்தை பண்ணுங்கள், நீங்கள் படிங்கள், நீங்க எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொல்றாரு. ஒட்டுமொத்தமாக திடீர்னு ஒருத்தர் வந்து விட்டார், இவர் வந்து ஒரு அப்படியே அவரை தூக்கி கொண்டாடுறதும் அப்புறம் தூக்கி கீழே போட்டுறதும், இப்படித்தானே கமலஹாசன் அவர்களை சொன்னீங்க. ஆகச்சிறந்தவர், மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாருன்னு சொல்லி கூட்டு வந்தீங்க, எங்க போய் நிக்கிறாரு? அந்த இடத்துக்கு தான் விஜய் அவர்கள் நவர்றதாக எல்லோரோட கணிப்பும் இருக்கு.
அடுத்து நடக்க இருக்கிற கடல் அம்மா மாநாடு, இது வந்து கடல் மாசு பற்றி பேசக்கூடிய மாநாடாக இருக்க போதா, இல்லை நெய்தல் இன மக்களை பற்றி வாழ்வாதாரத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு மாநாடாக இருக்க போதா?
இல்ல, இது ரெண்டும் தான், ரெண்டும் தான், ரெண்டுமே ரொம்ப அவசியமானது. நீங்கள் வந்து நெய்தல் நிலத்தில் இருக்கவங்களுக்கு அவர்களும் முக்கியம், அவர்களின் வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய கடலும் ரொம்ப முக்கியம். நீங்க அந்த கடலை நீங்கள் ஒட்டுமொத்தமாக நாசமாக்கிட்டீங்கன்னா அங்குள்ள அங்குள்ள மக்களுக்கான வாழ்வாதாரமே அழிந்து போகுதுல்ல. அப்ப நீங்க வந்து சாகர் மாலாங்கிற திட்டத்தை எடுத்துட்டு வர்றீங்க. அங்குள்ள மக்கள் அங் மிக அருகில் இருக்கக்கூடிய நாட்டிகள் அருகில் இருக்கக்கூடிய கடல் பரப்பில் இருக்கக்கூடிய மீன்களை பிடித்து அங்குள்ள மீன் வகைகளை பிடித்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து மிகப்பெரிய அவர்களை தனக்கு பொருளாதாரத்தை ஈட்டுகிறார்கள். இந்த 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 நாட்டிற்கே அந்நிய செலாவணி ஈட்டக்கூடிய மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலையும் அவர்கள் செய்கிறார். அப்படி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை நீங்கள் என்னவாக மதிக்கிறீர்கள் இருக்குல்ல. அப்ப ஒட்டுமொத்தமாக நீங்கள் அந்த அந்த மக்களை எந்த இடத்துல வச்சிருக்கீங்க? இன்னும் அந்த அந்த குப்பத்துல அந்த குப்பத்து ஜனங்கள் இப்படித்தானே பேசுறீங்க. அவர்கள் இவ்வளவு வருமானத்தை ஈட்டு கொடு, நீங்க நீங்கள் உணவின் தேவையே அவங்க கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேல பூர்த்தி செய்யறாங்க. இந்த மக்களின் உணவு தேவையை அவங்க பூர்த்தி செய்யறாங்க. அப்ப அப்பேற்பட்ட மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கா? அவர்களுக்கான அவர்களுக்கான உரிமைகளை பேசக்கூடிய தலைமையை நீங்கள் உருவாக்கி இருக்கீங்களா? இல்லையே. இன்னைக்கு அவர்களெல்லாம் அந்த இடத்தை விட்டு நகர்த்தக்கூடிய வேலையை செய்றீங்களே. இன்னைக்கு அதானி போன்ற மிகப்பெரிய தொழிலதிபர் கையில நீங்கள் வந்து அந்த போர்ட்டை கட்டி கொடுத்து, நீங்க துறைமுகத்தை கட்டி கொடுத்து, நீங்கள் அவர்கள் கையில அந்த இடத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவர்கள் அடுத்த வாழ்வாதாரத்தை எங்க நோக்கி போவாங்க? அப்ப மிகப்பெரிய தொழில்கள், மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய, மிகப்பெரிய பொருளாதாரம் வைத்திருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் நீங்கள் கடலில் வணிகம் செய்ய முடியும், கடல் குள் நீங்கள் ஆதிக்கம் செலுத்த முடியுங்கிற இடத்துக்கு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்துருவீங்களா? அப்ப அப்பேற்பட்ட அந்த சமூகத்தை நீங்கள் வந்து என்னவாக மாற்றி அமைத்திருக்கீங்க என்ற கேள்வி வருதுல்ல. அப்ப இதெல்லாம் எடுத்து பேச வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல. அப்ப கடலம்மா மாநாடுங்கிற முக்கியத்துவமே அதுதான். இன்னைக்கு அந்த கடலையே நீங்கள் சரியான வகையில் நீங்க பாதுகாத்து வச்சிருக்கீங்களா, பராமரித்து வச்சிருக்கீங்களா? இல்லையே. ஒட்டுமொத்த இந்தியாவின் குப்பை கிடங்காக மாற்றி கொண்டு வர்றீங்க, அந்த சூழியலே மாற்றி கொண்டு வர்றீங்களே. இன்னைக்கு கடலுக்கு இடையில கொண்டு போய் பேனா சிலை வைக்கிறதுல ஆரம்பிச்சு நீங்க அந்த கடலை என்னவாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டீர்கள் இருக்குல்ல, அங்க கொண்டு போய் மீத்தேன் ஆய்வு நடத்துறதா இருக்கட்டும், இல்ல அந்த கடல்கள் கடலில் இருக்கக்கூடிய சூழியலை கெடுக்கக்கூடியதா இருக்கட்டும், அங்க கொண்டு போய் குப்பைகளை கொட்டுறதா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒட்டுமொத்தமாக ஆஹ் கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் கழிவுகளை கொண்டு போய் கொட்டுறதா இருக்கட்டும், இது எல்லாமே என்னவாக எனக்கு திருப்பி எனக்கு தானே வருது. இந்த புரிதல் யாருக்குமே இல்லாம இருக்கே. நீ கொண்டு போய் கடல்ல கொட்டுனா அது சுனாமியாக அடித்து கொண்டது நீ இங்க தள்ளிட்டு தானே போகுது. அப்ப இதெல்லாம் நீங்கள் பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்கன்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்த பிளாஸ்டிக்கும் நீங்க கொண்டு போய் பாட்டில்களும் மிதக்கக்கூடிய இடத்துல அங்க போகுது. கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுது. நீங்கள் கரை ஒருங்கக்கூடிய டால்பினா இருக்கட்டும், கரை ஒருங்கக்கூடிய ஆமைகளா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று வயிற்றுலையும் நீங்க அவ்வளவு பிளாஸ்டிக் இருக்குங்க. அப்ப மீன் நம்ம உணவு உண்ணக்கூடிய மீன்ல இருக்காதுன்னு எப்படி நினைப்பீங்க நீங்க? அப்ப நாம எதை நஞ்சை தானே உண்றோம். அந்த மீனெல்லாம் மீனெல்லாம் அந்த பிளாஸ்டிக்கோட துகள்கள் இல்லாம இருக்குமா? இருக்குமே. அப்ப இதெல்லாம் நாம புரிய வைக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். இதை தாண்டி இந்த இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மையாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்கக்கூடிய இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருப்பதால் தான் வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி இன்னைக்கு அண்ணன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல கடலம்மா மாநாடை நோக்கி அங்க வந்து பெரிய அளவுல மக்கள் கூட்டம் இணைய இருக்காங்க. அது வரலாற்றுல பேசக்கூடிய நிகழ்வுகளா நிகழ்வா அது மாறும்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.